அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதையோட பேர் ஒருவேளை. அதில் ஒரு ஷாம்னு ஒரு பையன் இருப்பான். அவன் ரொம்ப சோம்பேறி. அவனுக்கு 10 வயசு ஆகுது அவனுக்கு. அவனுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுனாலே பிடிக்காது. அவன் தூக்கத்தை விட்டுட்டு அந்த ஸ்கூல் அங்கே ஸ்கூலுக்கு போகணுமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா எழுப்பி விட்டோன்னே போய் பல் தேய்க்க போகிறான். பல் தேய்க்க போனோடனே அவன் கண்ணு ரெண்டும் சொக்குது ரொம்ப. ஒரு கற்பனையில் முழுகுறான் அவன். அப்புறம் என் கழுத்து ரொம்ப 10 மடங்கு நீளமாக இருந்தால் ஒரு பெட்டில் பாதியும் என் ஸ்கூலில் பாதியும் கவனிச்சிட்டு இருப்பேன் அப்படின்டா. ஒரு வேளை என் கால் ரெண்டும் மரம் போல் பெருசாக இருந்தால் என் ஸ்கூலோட உயரமாக இருக்கும் அப்படின்றா. அதுக்கப்புறம் என் கை ரெண்டும் ஒரு வேளை என் கை ரெண்டும் பலமாக இருந்தால் எங்கள் அம்மாவையே நான் தூக்கிடுவேன் அப்படின்றான். அதுக்கப்புறம் ஒரு வேளை என் பற்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் என் பார்க்குறது எல்லாத்தையும் கடிச்சிருவேன் அப்படின்றான். அதுக்கப்புறம் ஒரு வேளை என் வயிறு ரொம்ப பந்தை போல் பெருசாக இருந்தால் என் நண்பர்கள்லாம் அதில் குதித்து விளாடுவாங்க. ஒருவேளை என் காது ரெண்டும் பெருசாக இருந்தால் நான் அவங்க பேசுகிற எல்லாரும் பேசுகிறது எல்லாம் என் காதில் கேட்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு வேளை அப்படின்னு ஆரம்பிக்கிறதுக்குள்ளே அவங்க அம்மா, ஷாம் என்ன பண்ணுற, இன்னும் கிளம்பலையா, ரெடி ஆகலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதோட இந்த கதை பிடிச்சிருச்சு. எனக்கும் பிடிச்சிருந்தது, உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நன்றி.